தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் சார்பில் திருவெறும்பூர் அருகே துவாக்குடியில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் ஆசிரியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டனத்தை தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில தலைவர் டேவிட் லிவிங்ஸ்டன் தலைமை வகித்து கண்டன உரையாற்றினார். அப்போது ஆசிரியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது அவர்கள் கூறியதாவது: நீண்ட வருடங்களாக நிலுவையிலுள்ள கோரிக்கைகளான UGC உத்தரவின்படி MPhil, PhD ஊக்க ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், பணி மேம்பாட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அனைத்து கல்லூரி பேராசிரியர்களுக்கும் 65 வயதாக ஓய்வு வயதாக அமல்படுத்த வேண்டும், புத்தாக்க புத்தொழுக்கான கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர் தினத்தை கருப்பு தினமாக அனுசரித்து தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது ஆசிரியர்கள் செல்வராணி, திலீப், அறிவழகன், ஜெயந்திமாலா, செங்குட்டுவன், நெப்போலியன் உட்பட 86 ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.